திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
எனும் சேவலும் மேலும் மயிலும் சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே.
வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல
சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை, மேவ வாராதே வினை.
சென்னி நகர் சேவகா வாராதே வினை.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அந்த செந்தில் நகர் சேவகனை சொல்லி திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
Subramaniyar Thiruviruttam தொட்டிக்கலை சுப்பிரமணியர் தம்பிரான் தம்பிரான் சுவாமிகள்.
தொட்டிக்கலை சுப் ஸ்ரீ சுப்பிரமணியர் பாடியுள்ள திருவிருத்தம். இவர் அதாவது அவர் திருவள்ளூர் திருவள்ளூரில் சிதம்பரம் நடராஜர் மாதிரியே சிதம்பரம் ஈஸ்வரன் மாதிரியே அங்கே கோயில் கோயில் கொண்டு இருக்கார்.
சிதம்பரேஸ்வரர்
அந்த தொட்டிக்கலையில் அந்த சிதம்பரம் நடராஜரை செலவழித்தவர் தான் அங்கே இருக்கிற தொட்டிக்கலை நடராஜரையும் செலவழிச்சாராம்.
செலவிச்சு
திருவள்ளூரில் அந்த தொட்டிக்கலை என்ற ஊரில் உள்ள சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர்.
சிதம்பரேஸ்வரர்
தன் வாழ்நாளையே தன் குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார்.
மாதவ சுப்பிரமணியர் தம்பிரான்
இவர் திருவிருத்தம் பாடி பல பேருடைய நோயெல்லாம் தீர்த்தவர். நோயிலேயே நோய் பெருநோய், அதை தீர்க்கவே முடியாதுன்னுவாங்க. அந்த மாதிரியான நோயெல்லாம் தீர்த்தவர். நம்மளுக்கு பலவிதமான வர்ற தொந்தரவுகள்லாம் நீங்கணும்னு செல்வத்தை வாரி அருளணும்னு அருமையான கண்ணீர் கண் திருஷ்டி. நம்ம வீட்டில் நாம் கண்ணீர் சுற்றி போகிறோம், கண்ணீர் படும்னு கண்ணீர் சுற்றி போகிறோம். அந்த கண்ணீருக்கான பாடலை பார்த்திங்களா? நம்ம மேலே கண் திருஷ்டி வராமல் இருக்கிறதுக்காக நேற்று போட்ட கண்ணீர் பாடல் அது வந்து கடைசி பாடல்.
இதுதான் பாடணும் நேற்று
இப்போ நாம் இன்றைக்கி முதல் பாடலை பார்க்க போகிறோம்.
ஆனால் முதல் பாடல்
ஸ்ரீ Subramaniyar Thiruviruttam தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது.
சுப்பிரமணியர் தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது.
இந்த
திருச்சிற்றம்பலம்.
திருவிருத்தத்தை எவ்வளோ அழகாக முருகப்பெருமானை புகழ்ந்து பாடியிருக்கார் பாருங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு தனி ஸ்டைல். ஒவ்வொருத்தரும் அவ்வளோ அருமையாக முருகப்பெருமானை கொஞ்சறாங்க, குலாவுறாங்க, அவருடைய திருவருளை பெற கெஞ்சறாங்க. நாம் இதையெல்லாம் விடுத்து ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறோம். இதையெல்லாம் எவ்வளோ சீக்கிரமாக பாடி இருந்தால் இன்னும் எவ்வளோ முன்னேற்றத்துக்கு வந்திருக்கலாம். என்ன பண்ணுறது, நானே இந்த வயசில் தான் தெரிஞ்சுக்கினேன். என்னை மாதிரி தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க. இலசுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான ரோடு தான் நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இவ்வளோ வழிமுறையெல்லாம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. இப்போ இந்த வழிமுறையெல்லாம் நல்லதுக்கு அதுதான் சொல்லுவாங்க. ஒரு வத்தி குச்சி கிழிச்சோம்னா ஒரு விளக்கையும் ஏற்றலாம், இல்லை ஒரு பொருளையும் நாசம் பண்ணலாம். நாம் ஒரு விளக்கேற்றி இருளை போக்கணும் அப்படின்ற ஒரே நல்ல எண்ணத்தில் இந்த பதிவை நான் போட்டுக்கிட்டு வரேன். என்னை மாதிரி தெரியாதவங்கெல்லாம் கேட்டு பயனடையணும். நான் இந்த காலத்தில் தெரிஞ்சுக்கினேன், நீங்கள் இன்னுமே தெரிஞ்சிக்காமல் போயிட போகிறீங்க, வருங்கால சந்ததிக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கும் அப்படின்ற ஒரே ஏக்கத்தினால இந்த பதிவுகள்லாம் போடுறேன். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா இது நம்மளுக்கான பதிவு. நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயர வழி செய்யணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர.
முருகனுக்கு அரோகரா.
சுப்பிரமணிய திருவிருத்தம் பாடல் ஒன்று. மாமேவு நவரத்னகேயூரு மணிமகுட மன்னி பொழிந்த முடியும் வஜ்ஜர நுதற்றிலக வெந்நீரு மோராறு வதன விம்பத்தின் அழகும் பாமேவு பத்தர்க்கு மடை திறந்தன் பொழுகு பன்னிரு விழி கருணையும் பகரறிய பழமறை பழத்தொழுகு சிறுநகை பவளம் சிறந்த வாயும் காமேவு கரகமல பந்தியும் சேவலும் கனகமயிலும் கிங்கினி காலும் முன்னூலும் வடிவேலும் மென்மேலும் மெக்காலுந்துலங்க வருவாய் தாமோதர நந்த கோவிந்த வைகுந்த சரசகோபாலன் மருகா சதுரமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
ஆமேவு பத்தற்கு பகரறிய பழமறை பழத்தொழுகு பவளம் சிறந்தவையும் காமே ஊரகம கனகமயில் கிண்கிணி காலம் கோவிந்த் வைகுந்த சரசகோபாலன் சரவண பவானந்தனே.
உண்மையாக சொல்கிறார் பாருங்க. அவ்வளோ புகழ்ந்தும் கெஞ்சியும் கொஞ்சியும் வர்ணித்து அருமையாக நம்மளுக்கு இந்த பதிகங்கள்லாம் கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் பாடி நம்மளுடைய வருத்தத்தெல்லாம் இந்த திருவிருத்தத்தை பாடி போக வைப்போம். திருச்சிற்றம்பலம். மாமேவு நவரத்னகேயூரு மணிமகுட மன்னி பொழிந்த முடியும் வச்சிர நுதற்றிலக வெந்நீரு மோராறு வதன பிம்பத்தினழகும் பாமேவு பத்தர்க்கு மடை திறந்தன் பொழுகு பன்னிரு விழிக்கருணையும் பகரறிய பழமறை பழத்தொழுகு சிறுநகை பவளம் சிறந்த வாயும் காமேவு கரகமல பந்தியும் சேவலும் கனகமயிலும் கிங்கினி காலும் முன்னூலும் வடிவேலும் மென்மேலும் மெக்காலும் துளங்க வருவாய். தாமோதர நந்த கோவிந்த வைகுந்த சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. மாமேவு நவரத்னகேயூரு மணிமகுட மன்னி பொழிந்த முடியும் வச்சிர நுதற்றிலக வெந்நீரு மோராறு வதன விம்பத்தினழகும் பாமேவு பத்தர்க்கு மடை திறந்தன் பொழுகு பன்னிரு விழிக்கருணையும் பகரறிய பழமறை பழத்தொழுகு சிறுநகை பவளம் சிறந்த வாயும் காமேவு க கரகமல பந்தியும் சேவலும் கனகமயிலும் கிங்கினி காலும் முன்னூலும் வடிவேலும் மென்மேலு மெக்காலும் துளங்க வருவாய். தாமோதரன் நந்த கோவிந்த வைகுந்த சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. மாமேவு நவரத்ன கேயூரு மணிமகுட மன்னி பொழிந்த முடியும் வஜ்ர நுதற்றிலக வெந்நீரு மோராறு வதன பிம்பத்தினழகும் பாமேவு பத்தர் மடை திறந்தன் பொழுகு பன்னிரு விழிக்கருணையும் பகரறிய பழமறை பழத்தொழுகு சிறுநகை பவளம் சிறந்த வாயும் காமேவு கரகமல பந்தியும் சேவலும் கனகமயிலும் கிங்கினி காலும் முன்னூலும் வடிவேலும் மென்மேலு மெக்கலந்துலங்க வருவாய். தாமோதரன் நந்த கோவிந்த வைகுந்த சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. சரவண பவானந்தனே.
சரவண பவானந்தனே.
பவானந்தனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ன்றது ரொம்ப அவங்க உருகி பாடக்கூடியது. அவரை அப்படி வர்ணித்து புகழ்ந்து கெஞ்சி கொஞ்சி அவரை சரணாகதி பண்ணி பாடுறதுல அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோட முருகப்பெருமான் மயிலேறி ஓடி வருவார். சரவண அந்த தாமோதர கோவிந்த வைகுந்த சரச கோபாலன் மருகா, சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
பவானந்தனே.
எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பார்த்தீங்களா? பாடி பணிங்க. உங்களுடைய அருமையான பொழுதன் நல்ல பொழுதா, நல்ல விடியும் பொழுதாக மாற்றிக்கிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.